வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனா சீதாவுக்கு கல்யாண ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு நிற்கிறாங்க. அப்போ முத்தும் வந்துடுறாங்க. என்ன சொல்கிறனே தெரியல. அப்போ வந்து அருண் போய் பேசுகிறாரு. சாருங்க பாருங்கள், எங்கள் கல்யாணத்தை வந்து நடக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னே சொல்லி என் மாமா வேண்டாத வேலை நிறைய பார்த்துட்ருக்காரு அப்படிங்கும்போது, தம்பி அப்போ உங்களுக்குள்ள அவருக்கும் எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. சார் அதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம் சார், இந்த கல்யாணம் எந்த வகையிலையும் நிற்கக்கூடாது சார் அப்படிங்கும்போது பார்த்துக்கலாம். அப்போ ரெண்டாவது டோக்கன்லேருந்து எல்லாத்தையுமே வந்து மதியத்துக்கு மேலே வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ வெளியே வந்து சொல்கிறாங்க, அதில் கல்யாணத்தை பதிகிற இடத்துல உள்ளவங்க, இந்த மாதிரி ரெண்டாவது டோக்கன்லேருந்து எல்லாமே வந்து 3 மணிக்கு மேலே வர சொல்லியிருக்காங்க, நீங்கள் இப்போதைக்கு கிளம்புங்க அப்படிங்கும்போது சரிங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா, முருகன், முத்து எல்லாம் கிளம்பிடுறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, டேய் முருகா, நான் உன் கல்யாணம் நிற்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னென்ன அப்படிங்கிறாங்க. என் மாப்பிள்ளை இருக்கான்ல சத்யா, அவன் வந்து நல்லாவே படித்து பாஸ் ஆகிட்டான், எல்லாத்துலேயுமே நிறைய மார்க் எடுத்திருக்கானா, இந்த 80 அதுக்கு மேலே எடுத்திருக்கானா, அதனால் வந்து நான் வந்து சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு மாடியில் சாப்பாடு கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. அண்ணே உங்கள் மனசு யாருக்கும் வராதுண்ணே, எல்லோரும் தான் கூட உள்ளவனுக்கே கொடுக்க மாட்டாங்க, கூட ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிக்கே கொடுக்க மாட்றாங்க, நீங்கள் மாப்பிள்ளை மச்சானுக்கெலாம் செய்கிறீங்களே அப்படிங்கும்போது, இங்கே பாரு அவன் எனக்கு பிள்ளை மாதிரி தானே, அதான் பண்ணுறேன், அதுக்குள்ளே ஏற்பாடை பார்க்குறேன், அண்ணன் வர வாய்ப்புகள் கம்மி தான்டா, நீங்கள் கல்யாணத்தை முடிச்சுட்டு வரவேற்புக்கு எங்கேன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அண்ணா வரவேற்புக்கு இன்னும் 2 நாள் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரிடா, நான் நின்று உன் கல்யாணத்துக்கு எல்லாம் செய்யணும்னு தான் நினச்சேன், நடக்கலை, தப்பாக நினச்சிக்காத அப்படிங்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே அப்படிங்கிறாங்க. உடனே முத்து கிளம்பிடுறாரு. முத்து கிளம்பிட்டு மீனா கால் பண்ணுறாங்க. மீனா எங்கே இருக்க அப்படிங்கும்போது மீனா பயங்கரமாக பயப்படுறாங்க. ஆஹா நம்ம இருக்கிறத பார்த்தாருன்னு போலையே அப்படின்னு சொல்லிட்டு, மீனா எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. எங்கே நான் ஒரு இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி மீனா, நான் வந்து சத்யாவுக்கு பாஸ் ஆனதுக்கு சாப்பாடு எல்லாருக்கும் போட்டு சந்தோஷமாக பண்ணணும்னு சொன்னோம்ல, அந்த மாஸ்டர் கூப்பிட்ருக்காரு, நாங்கள் போகிறேன், நீ ரொம்ப சீக்கிரமாக சத்யா வீட்டுக்கு வந்துடு, ஒரு 5 மணிக்கு வந்துடும்ல ஈவினிங் அப்படிங்கிறாங்க. வந்துடுவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடக்குது. மீனா ரொம்பவே பயந்துக்கிட்டு செய்ய வேண்டியதை செய்கிறாங்க. அக்கா எனக்கும் பயமாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே அருண் சொல்கிறாரு, இன்றைக்கே வந்து சீதாவுக்கு நான் வந்து தாலியை வந்து போடணும் அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, கல்யாணத்தானே வந்து பதிய போகிறேன்னு சொன்னீங்க, இப்போ என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, கல்யாணத்தை ஒரு நாள் பதிஞ்சுக்கிட்டு இன்னொரு நாள் இது பண்ணால் அது சரியாக வராது, அன்னைக்கே நடந்த மாதிரி இருந்தால் தான் மனசுக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அது வேறு எதுவும் பிரச்சனையாக இருக்கக்கூடாது அப்படிங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பேசுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச கோயில் இருக்குல்ல அப்படிங்கும்போது அங்கே எங்கள் அம்மா தானே இருப்பாங்க, இப்போ சரியாக வராது அப்படி இப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு வேறு ஒரு கோயிலுக்கு போவோம்னு சொல்லி மலை கோயிலுக்கு போகிறாங்க. மலை கோயிலில் போய் கல்யாணத்தை பண்ணிக்கிறாங்க. மீனாவுக்கு அங்கே வரைக்குமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் இருக்க 4-5 பேர் வந்து ஃபோட்டோ வேறு எடுத்துக்கிறாங்க. இப்போ மீனா அந்த ஃபோட்டோஸ்லாம் வெளில வந்துடாம அப்படிங்கிறாங்க. வெளிலலாம் வராது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க.
சரிப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்புறாங்க. அக்கா நானும் வரேன் அப்படிங்கிறாங்க. சீதா நீ கொஞ்சம் இருந்து போ அப்படிங்கிறாங்க. இல்லை சத்யாவுக்கு வந்து மாமா வந்து பார்ட்டி வைக்க படித்து பாஸ் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்காரு, நானும் போகலனா சரி வராது அப்படிங்கும்போது சரி ரைட்டு போயிட்டு வா, தாலியை மறைச்சி போட்டுக்கோ அப்படிங்கிறாங்க. சரிங்க கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே கீழே வந்து மலைக்கு கோயில் கீழே வந்துட்டு மீனா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்னக்கா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை அவருக்கு மறைச்சி நான் எதுவுமே செய்ய மாட்டேன், சாதாரணமாக எனக்கு அவர்கிட்ட பொய் பேசக்கூட வராது, இப்போ என்ன பண்ணேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை, எவ்வளோ பெரிய விஷயத்த நான் அசால்ட்டாக பண்ணியிருக்கேன், அம்மாவுக்கு தெரிஞ்சாலோ வேறு யாருக்கும் தெரிஞ்சாலோ எவ்வளோ பாடுபடுவாங்க மனசளவில், எனக்கு ஒன்றும் ஓட மாட்டேங்குடி அப்படிங்கும்போது அக்கா எனக்கு நீ சொல்ல சொல்ல எனக்கு பயமாக இருக்குக்கா, நீ இருக்க சப்போர்ட்டில் தான் நான் இருக்கேன், நீனே எப்படி சொன்னால் எப்படிக்கா அப்படிங்கும்போது சரி ரைட்டு அதை மறைச்சி போட்டுக்க வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பைக்கில் போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா வரதை பார்த்துட்டு முத்து என்ன மீனா வர லேட்டாகும்னா நீ சீதாவை கூட்டி வர அப்படிங்கும்போது இல்லைங்க அவள் ஆஸ்பத்திரி பக்கத்தில் போனால் அதான் கூப்பிட்டு வரேன் அப்படிங்க. அப்படியா சரி ரைட்டு, சத்யா பாஸ் பண்ணதை நம்ம ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும், கேக்லாம் சொல்லியிருக்கேன், அதான் வாசல் நிற்கேன் அப்புறம் கேக் வந்துட்டுருக்கு அப்படிங்க. கேக் வந்துடுது, சமையல் மாஸ்டர் எல்லாம் வந்துடுறாங்க, சமைக்க எல்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க. மாடியில் எல்லாம் தயார் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே முத்து கூப்பிட்ருக்காரு. 100 பேருமே வந்து சாப்பிட்டுட்டு சாப்பாடு நல்லாயிருக்கு. எல்லாருமே வந்து அவங்கவுங்க கதையை பார்ப்பாங்க. மச்சினம் பாஸ் ஆனதுக்கு இவ்வளோ சிறப்பாக யாரும் பண்ணது நான் பார்த்ததில்லப்பா, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு எல்லாருமே பயங்கரமாக பேசுகிறாங்க. அப்புறம் கடைசியாக ஒரு 5 பேர் வந்து லேட்டாக வராங்க. சீதா பந்தி வைங்க, மீனா பந்தி வைங்க அப்படிங்கிறாங்க. சீதா பந்தி வைக்கும்போது டவார்னு சொல்லி சீதா கழுத்தில் இருக்கிற தாலி வெளியே வந்துடுது. இதை பார்த்துட்டு எல்லோரும் என்ன சீதா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, இதுக்கெலாம் சொல்லவே இல்லை, முத்து உன் கொழுந்தியாளுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, நீ வந்து கூப்பிட்டு சாப்பாடு போடவே இல்லை, அதுக்கு உன் மச்சினை பாஸ் பண்ணதுக்கு நீ சாப்பாடு போட்டுட்ருக்க அப்படிங்கும்போது என்னங்கய்யா சொல்கிறீங்க, அவளுக்கு கல்யாணம் ஆகலையே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. கழுத்தில் தாலி இருக்குது. இதை பார்த்துட்டு முத்துக்கு ஒன்றும் ஓடலை. என்ன சீதா இது அப்படிங்கிறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. என்னது மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. உடனே இருங்க நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்க. மீனா நீ தூர போ, சீதா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. உன் தம்பி பாஸ் பண்ணதை நான் பெருசாக கொண்டாடிட்டு இருக்கேன், உன் கல்யாணத்தை நான் நடத்த முடியாதுன்னு நினச்சி நீனே பண்ணிக்கிட்டியா, யார் மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. உடனே எங்கே அப்படிங்கிறாங்க. மீனா நீ சும்மா இரு அப்படிங்கிறாங்க. அம்மா அந்த அருணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவரை விரும்பிட்டு இன்னொரு ஆளை கல்யாணம் பண்ண முடியல, அதை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என் கல்யாணத்துக்கு நானும் அவரும் தான் போனோம், வேறு யாருக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கும்போது மீனா நம்ம கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. ஏங்க இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. டேய் சத்யா, உங்கள் அக்காலேயே அவளையே ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா, நம்ம அவளையே பார்த்துட்ட சொல்லு, நான் கிளம்புறேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே சத்யா வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. ஏன் இப்படி பண்ண சீதா அப்படிங்கும்போது என்னை மன்னிச்சிரு சத்யா, எனக்கு வேறு வழி தெரில. ஆனால் மீனாக்காவை போட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மீனாவை போட்டே கொடுக்கல. ஆனால் மீனாவுக்கு உள்ள மனசு சங்கடமாக இருக்குது. நம்மளும் சேர்ந்து தானே வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சோம், நம்ம இவர்கிட்ட சொல்லிடணும் வீட்டில் போய் அப்படின்னு நினச்சிட்டே காரில் போகிறாங்க. முத்துக்கு சரியான கோவம். முகத்தை பார்க்குறாங்க. ஆஹா இப்போ சொன்னோம்னா சரியே வராது போலயே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துக்கிறாங்க. அப்போ நைட்டு சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்கும் போது சீதா கால் பண்ணுறாங்க. அக்கா என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அம்மா என்ன சத்தம் போட்டாங்க, சத்யா நீ சத்தம் போட்டான், ஆனால் வந்து பெருசாக ஒன்றும் வரல. அம்மா அழதான் செஞ்சாங்க, மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிச்சே, மாப்பிள்ளை என்ன நினைப்பாரோ தெரியலையே, சத்யாவுக்காக இவ்வளோ பண்ணார், நம்ம வீட்டுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காரு, அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி பண்ணிட்டேடின்னு சொன்னாங்க. ஆனால் நீனும் வந்து பண்ணேன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக மாமா கூட வாழ மாட்டேன்னு சொன்னாலும் சொல்லுவாருக்கா, எதுவுமே சொல்லிடாத அப்படிங்கும்போது அப்படியா சொல்கிற அப்படிங்கிற ஆமாம் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா அம்மா ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க மீனாட்ட. ஏன் மீனா அப்படி பண்ண, நீனும் தானே இப்படி பண்ணியிருக்க, ஏன் அப்படி பண்ண? சீதா என்கிட்ட சொல்லும் போது என்னால் தாங்க முடியல, சத்யாட்ட கூட அதை சொல்லலை, ஆனால் எனக்கு மனசே தாங்கலடி, மாப்பிள்ளைக்கு எவ்வளோ மனசு பாடுபடும்டி, நம்ம வீட்டுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்காருடி, பார்த்தல சத்யா பாஸ் பண்ணது சாதாரண ஒரு நிகழ்வு, அந்த சாதாரண நிகழ்வுக்கு வந்து திருவிழா மாதிரி கொண்டாடுறாரு. தனக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, சொந்த பந்தம், நம்ம கூட வேலை பார்க்குறவங்க எல்லாரையும் வர சொல்லி கொண்டாடு கொண்டாடுன்னு கொண்டாடுதாரு. மாப்பிள்ளை சொன்னார், என் வீட்டிலே போட்டிருப்பேன், எங்கள் அம்மா வந்ததுக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு தான் மற்ற எப்படி பண்ணேன்னு சொன்னார். இப்போ பாருடி இப்படி ஆயிடுச்சுடி அப்படிங்கும்போது, அம்மா என்னை மன்னிச்சிரு, அவர் எனக்கு வேறு இடத்துல பொண்ணு பார்க்குறத பிடிக்கலன்னாரு, சீதாவும் அப்படி சொன்னா, நான் என்னம்மா செய்ய முடியும், அம்மா ஃபோனை வைம்மா அவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. மீனா, சீதா அவ்வளோ பெரிய மனுஷி ஆகிட்டாளா, சீதாவுக்கு நான் கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டேன்னு நினச்சாளா, அவளே பண்ணிட்டா. அந்த அருணை வந்து நான் வேணான்னு சொல்லியிருக்கேன், நான் அருணை தான் கல்யாணம் முடிச்சிருக்கேன், இன்னுமா நம்ம அந்த வீட்டுக்கு போகக்கூடாது, ஒன்று நம்ம உங்கள் வீட்டுக்கு போதா இருந்தால் சீதாவும் சீதா மாப்பிள்ளையும் அங்கே வரக்கூடாது அப்படிங்கும்போது அது எப்படிங்க நான் சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. ஓ, சீதா உன் தொங்கச்சி இல்லை, நீ சொல்ல முடியாது, உன் தங்கச்சி மாப்பிள்ளை வருவாப்புல, நான் சாதாரண டிரைவரு, அவர் சர்க்காரில் வேலை பார்க்காரு அப்படிங்கும்போது, ஏங்க என்ன வேலை பார்த்தானாங்க, நீங்கள் ரெண்டு பேருமே அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை தானே அப்படிங்கும்போது, இங்கே பாரு மீனா, எனக்கு தான் ஃபஸ்ட்டு, சத்யாவாக இருக்கட்டும் சீதாவாக இருக்கட்டும் நல்ல இடத்துல வந்து அவங்க கல்யாணம் முடியணும், நல்லா இருக்கணும், அவங்க படிச்சுட்டு வேலை பார்க்கணும்னு நினச்சேன் நான் என்ன அப்படிங்கும்போது, ஏங்க இதுவுமே அவ விருப்பப்பட்ட வாழ்க்கையை தானேங்க அமைச்சிருக்கா அப்படிங்கும்போது, மீனா விருப்பப்பட்ட வாழ்க்கையை அமைச்சிருக்கா, அது நல்ல வாழ்க்கையா நீ சொல்லு, அந்த அருண் நல்லவனா, மனசுக்குள்ளே வச்சு பண்ண மாட்டானா, கடைசியாக பாரு ஒரு அம்மாவை காப்பாற்றுனதுன்னா அவன் தான் காப்பாற்றணும்னு மீடியாவில் சொல்கிறான். அந்த அம்மா மட்டும் இந்த முத்து தம்பி தான் காரணம்னு சொல்லாமல் இருந்தால் இன்றைக்கி வரைக்கும் அவன் தான் சொல்லி சீன் போட்டுட்டு இருந்திருப்பான். ஏன் பெரிய பதவி கூட போயிருப்பான். ஐயா அதிகாரி என்னை கூப்பிட்டு பாராட்டும் போது சொன்னார், தம்பி எல்லாருக்கும் உன்னைய மாதிரி சிந்தனை வேணும், உன்னைய மாதிரி வந்து புகழ்ச்சி இல்லாத ஆளாக இருக்கணும், இந்த அருணை மாதிரி இப்படி இருக்கக்கூடாது, யாரோ பண்ணதுக்கு தான் பண்ண மாதிரி இது பண்ணுறான், இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னாங்க. கூட வேலை பார்க்குறவங்க கூட அருணை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்காங்க. கூட பேசினேன் பழகுனேன்னு சொல்கிறா இந்த சீதா, அவளுக்கு தெரியலையா அப்படிங்கும்போது, ஏங்க சீதாவுக்கு அவரை பற்றி நல்லாவே தெரிஞ்சதுனால தானேங்க அவர் வேணும் வேணும்னு சொல்கிறா அப்படிங்கும்போது, சொல்லது மட்டும் இல்லை, கல்யாணம் முடிச்சிட்டா, சரி இப்போ உன் தங்கச்சி எங்கே இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேளு அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க அப்படிங்கிறாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு அவள் எதுக்கு அந்த வீட்டில் இருக்கணும், நம்மளுக்கு தெரியக்கூடாதுன்னு கல்யாணம் பண்ணியிருக்கா, இங்கே இருக்கா, அவங்க வீட்டில் சொல்லிவிட்டு அவங்க வீட்டில் போய் இருக்க சொல்லு அப்படிங்கும்போது, ஏங்க இது எப்படிங்க நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு மீனா, கல்யாணம் ஆகுது வரைக்கும் அந்த எந்த பொண்ணுனாலும் நம்ம வீட்டில் இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை, கல்யாணம் ஆன அப்புறம் அங்கே தான் இருக்கணும் அப்படிங்கும்போது, நீங்கள் சொல்கிறதும் சரிதாங்க, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சீதா கால் பண்ணி பேசுகிறாங்க. சீதா, உங்கள் மாமா இப்படி சொல்கிறாரு, அவர் உன் மேலே கோவமாக இருந்தாலும் நீ இங்கே இருக்கக்கூடாது, கல்யாணம் முடிஞ்ச வீட்டில் தான் இருக்குன்னு நினைக்காரு, அந்த அருணை எனக்கு தான் பிடிக்கல, அவளுக்கு பிடிச்சிருக்கல, நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு, அருணை வர சொல்லி நீ போகிறியா அப்படிங்கிறாங்க.
நான் எப்படிக்கா பேசுகிறது அப்படிங்கிறாங்க. சரி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி மொட்டை மாடியில் போய் சீதாட்ட பேசுகிற மாதிரியே அருண்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, என் வீட்டுக்காருக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அது போக அவர் வந்து கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவங்க இருக்கிறது சரி கிடையாது, எனக்கு அருணை பிடிக்கலனாலும் கூட்டி கூட்டம் வாழட்டும்ன்ட்டார், அதனால் நீங்கள் கூப்பிட்டு போயிருங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க நான் கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறாங்க. அங்கே அருண் அம்மா வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, ஒரே பையன் நீ, நான் உனக்கு எப்படிலாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன், நீ வந்து திடீர்னு கூப்பிட்டு வந்து நிற்க சரி கிடையாது, நீ வீட்டை விட்டு வெளில போ அருண் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருப்பீங்க, நான் ஒரே பையன், நான் தானம்மா உங்களுக்கு பிள்ளை அப்படி இப்படிங்கிறாங்க. பாருடா நீ என் பிள்ளை தான், இந்த சீதா வீட்டில் உனக்கு பொண்ணு தர மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி என் மனசை எந்த அளவுக்கு சங்கடப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சங்கடப்படுத்திட்டாங்க. நம்ம சொந்தக்கார பிள்ளைய உனக்குன்னு பேசியெல்லாம் வச்சுட்டேன். வச்ச பிறகு நீ வந்து உன் விருப்பத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் நான் சொந்த பந்த முகத்தில் எப்படி முழிக்க, அதனால் நீ வீட்டுக்கு வராத, நீ உனக்குன்னு வேறு வீடு பார்த்துக்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா இதான் அவங்க முடிவா அப்படிங்கிறாங்க. இதான்டா முடிவு, நீ வெளியே கிளம்பு அப்படிங்கிறாங்க. அம்மான்னு பேசி பார்க்குறாங்க. இங்கே பாரு சீதா, உன் மேலே நான் பாசம் வச்சுருக்க தான், ஆனால் உங்கள் வீட்டில் பண்ணதெல்லாம் வந்து சரின்னு நான் ஏற்றுக்கிட்டே முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே அருண் அவர் ஃப்ரெண்டு கால் பண்ணுறாரு, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஏற்றுக்க மாட்றாங்க அப்படிங்கும்போது, இந்த மாதிரி சொன்னால் எப்படிடா ஏற்றுப்பாங்க, உங்கள் அம்மாட்ட நீ முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல, உங்கள் அம்மா என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்துச்சி, உங்கள் அம்மா உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி தானே நினச்சாங்களே தவிர்த்து மற்றபடி எதுடா, இப்போ அவங்களுக்கும் கோவம் இருக்குது, நியாயம் தானே, எப்படினாலும் கொஞ்ச நாளில் சரியாயிரும், அது வரைக்கும் என் வீடு இன்னொரு வீடு இருக்குது, அதில் வந்து இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ முத்து வந்து நைட்டு வந்து ஃபுல்லாக தண்ணி சாப்பிட்டு வந்துடுறாரு. மீனா நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நான் நம்பியிருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பொய் சொல்கிறாங்க, எனக்கு எதிராகவே நடக்கிறாங்களே, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கும்போது, அப்படி நீங்கள் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு. இங்கே பாருங்கள், உங்கள் வீட்டில் பொறுத்த மட்டும் உங்களை வந்து மேலே பாசம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் வீட்டிலலாம் உங்கள் மேலே பாசமாக தான் இருந்தாங்க. பாசமாக தான் இருந்தாங்கன்னு சொல்கிறேன், அப்போ சீதா வந்து என் மேலே பாசமாக இல்லையா, மாமா சொல்ல கேட்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படிங்கும்போது, ஏங்க அது அவள் விருப்பங்க அப்படிங்கிறாங்க. அப்படி தானே, சரி தான் அவள் விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துடுறாங்க. ஆனால் முத்துக்கு மனசு தாங்கலை, மீனாவுக்கும் மனசு சங்கடமாக இருக்குது. அப்போ இவர்கிட்ட உள்ளதை சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா, ஏங்க மன்னிச்சுக்கோங்க, நான் உங்கள்கிட்ட உள்ளதை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி முத்து தூங்கிடுறாரு. மீனா மனசில் உள்ளதை பூரா சொல்லிடுறாங்க. நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் அருணுக்கும் சீதாவுக்கும், எனக்கு வேறு வழி தெரிலங்க, சீதா வந்து ஒரு வார்த்தை கேட்டுட்டா, எங்கள் அப்பா இருந்திருந்தாருன்னா எனக்கு விருப்பமான வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுத்துருப்பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன், எனக்கு மனசு தாங்கலைங்க, அதாங்க கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன் அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே இது தப்புன்னு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே தூங்கிடுறாங்க. நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்காங்க இந்த மீனா. ஆனால் முத்து கேட்கவே இல்லை, அவர் நல்லா தூங்கிடுறாரு. காலைல எழுஞ்சார், வண்டிக்கு போயிடுறாரு. இவர் பேசவே இல்லையே, என் மேலே கோவமாக இருக்கார் என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி கார் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. என்ன மீனா இங்கே வந்திருக்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, எல்லாத்தையும் மறந்துட்டார் போல் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நம்ம வந்து சீதாவை பார்த்துட்டு வந்துடலாம், நீங்கள் தான் வந்து என் மேலே கோவத்தையே மறந்துட்டீங்களே அப்படின்னு. உன் மேலே கோவத்தில் மறந்துட்டேனா அப்படிங்கிறாங்க. ஏங்க நைட்டு நான் சொன்னோம்லாங்க, நான் தானே சீதாவை கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்லிட்டு அப்படிங்கும்போது சரியான கோவம் வந்துடுது. என்னது நீ தான் சீதா கல்யாணம் பண்ணி வச்சியா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அப்படிங்கிறாங்க. மீனா என் முன்னாடி நிற்கிற அதை பேரு அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்காங்க. உடனே ஏங்க இப்படி சொல்கிறீங்க அப்படிங்க. ஏங்க இப்படி சொல்கிறியா, அப்போ நீ தான் வந்து சீதாவை கல்யாணம் பண்ணி வச்சுருக்க, அதை சொல்லாமல் தான் நீ என் கூட இருந்துக்கிட்டு ஏமாற்றிருக்க அப்படிங்கும்போது, இல்லைங்க நைட் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் தூங்குனது எனக்கு தெரியாது அப்படிங்கிற. மீனா நீ என்கிட்ட முதல்ல சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. அத்தை சீதா கல்யாணம் பண்ணிட்டா வச்சுட்டான்னு சொல்லி நான் வருத்தப்பட்டாலும் அது கல்யாணம் பண்ணி வச்சது யார் தெரியுமில்ல அப்படிங்கிற. தெரியுமாப்பிள்ள, மீனா தான் பண்ணி வச்சுருக்கா, எனக்கே அதுக்கு பின்னாடி தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. அத்தா அப்போ இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, நான் ஒருத்தன் தான் இளிச்ச வாயுவாக இருந்திருக்கேன். அத்தா உண்மையிலே மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. எங்கள் அப்பா ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுவார், நீ தான்டா அந்த வீட்டினுடைய மூத்த பையன், அவங்க அப்பா இடத்துல இருந்து செய்யணும் வைக்கணும்னு சொல்லிட்டு. சீதா விருப்பமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் அந்த அருண் நல்லவன் கிடையாதே, அது நல்லவனா அவ தேர்ந்தெடுப்பான்னு நினச்சி கூட பார்க்கல அத்தை. அதுபோக என்கிட்ட சொல்லாமல் உங்கள்கிட்ட சொல்லாமல் இப்படி கல்யாணம் நடக்குன்னு நான் கனவு கூட நினச்சது கிடையாது. அதுபோக நான் போன கல்யாணத்தை பற்றி இடத்துல தான் மீனாவும் சீதாவும் நின்றுருக்காங்க. எனக்கு கூட அது தெரியல, அந்த அளவுக்கு நான் இருந்திருக்கேன். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவன் நல்லா இருக்க சொல்லுங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே சீதாவுக்கு ஃபோன் பண்ணி சத்தம் போடுதாங்க உங்கள் அம்மா, உன்னால் பாராட்டி மீனா வாழ்க்கை ரொம்ப சங்கடப்படுது, மாப்பிள்ளை வந்து பேசவே மாட்டுறாராம், வைக்கவே மாட்டுறாங்களாம் அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. இங்கே சீதா வீட்டில் நடக்கிற விஷயம் யாருக்குமே தெரிய வரல. இங்கே விஜயா வீட்டில் இப்படி இருக்கும்போது சீதாவுக்கு கல்யாணம் முடியும் போது அங்கே பக்கத்தில் ஒரு கல்யாணம் ஆயிருக்குல்ல அந்த கோயிலில், அவங்க ஃபோட்டோஸ்லாம் போடும்போது சீதாவும் அருணும் இருக்கிற ஃபோட்டோவும் அதுக்கு பின்னாடியே வந்துடுது. அதை பார்த்துட்டு சுருதி பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. ரவிகிட்ட காமிக்கிறாங்க. ரவி வந்து பார்த்துட்டு சீதா கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு, மீனா நீ சீதா கல்யாணம் ஆயிடுச்சா ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படிங்கும்போது அப்போ தான் விஜயாவுக்கு தெரிய வருது, ஓ கல்யாணம் ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க அப்படின்னு அண்ணாமலை கூப்பிடுதாங்க. நம்ம வந்து பிடிச்சாலும் பிடிக்காட்டிலும் இந்த முத்து பொண்டாட்டி வீட்டுக்கு நம்ம சம்மந்தி தானேங்க, ஐ வீட்டில் அவள் தங்கச்சி கல்யாணம் முடியும்னா நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கணுமா சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி சண்டையை முறுக்கி விடுதாங்க. உடனே முத்து வந்து இப்படி ஒரு மாதிரி இருக்கார். என்னடா முழிக்கிற, உன் கொழுந்தியாவும் உன் சவளப்பாடி போட்டவன் தான் வந்து செல்லுலே வருதாமே அப்படிங்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு முத்து சின்ன சீய எல்லாம் தலை விதி அப்படின்னுட்டு இருக்காரு. உடனே அண்ணாமலை கேட்குறாங்க மீனாட்ட, என்னமாச்சு அப்படின்னு நடந்ததை சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.